ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ALP ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரணகர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ALP முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 9 வயதுடைய குழந்தை, அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஜாதகம் பார்க்க வராங்க. வந்துட்டு இந்த குழந்தை வந்து பிறந்ததுலேருந்து பேசவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வரங்க ஜாதகங்களை நம்ம பொதுவாக வந்து ஒரு 15-20 வயது கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஜாதகம் பார்க்க வேண்டாம் அப்படின்றதான் சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே வந்து அவங்களுக்கான நிகழ்வுகள் அப்படின்றது இருக்காது. இப்போ உடல்நிலை சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பார்க்கலாமான்னா பார்க்கலாம். இப்போ அந்த காரணம் வந்தனால சரி கொடுங்க அப்படின்றத நம்ம வாங்கி பார்த்தோம். ALP சாஃப்ட்வேரில் அவங்க சொன்ன டீட்டெயில்ஸ் போட்டு பார்த்தப்ப அவங்க பிறந்த ஜனன ராசி அப்படின்றது மகரமாக வந்தது. அப்போ பிறந்த ஜனன லக்னம் அப்படின்றது சிம்மமாக வந்தது. இப்போ கடந்த 9 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது கன்னியா அட்சய லக்னம். இப்போ என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து பிறந்ததுலேருந்தே பேசவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, கரண்ட்டாக அந்த நிகழ்வு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பேச்சு அப்படின்றது 2ஆம் பாவகம், கன்னியா அட்சய லக்னத்துக்கு 2ஆம் பாவகம் அப்படின்றது துலாம். அதில் யார் இருக்காங்கன்னா சனி பகவான், ராகு பகவான் இருக்காங்க. அப்போ சனி பகவான் அவர் தன்மையை வச்சு பார்க்கும் பொழுது அவர் வந்து கன்னியா அட்சய லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி. இப்போ 6ஆம் அதிபதின்றது அந்த பிரச்சனைன்றது 2ஆம் பேச்சில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போ குழந்தைகள் நார்மலாக எப்போ பேச ஆரம்பிப்பாங்க? ஒரு 1.5 வயசு 2 வயசுன்றப்ப பேச ஆரம்பிப்பாங்க. பட் அந்த விஷயங்களே அந்த குழந்தை பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இப்போ பிறப்பில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பின்னோக்கி ஆய்வு செய்வோம். அட்சய லக்ன பத்ததியோட சிறப்பம்சமே என்னென்னா, நம்ம வந்து எந்த காலத்துக்கும் முன்னும் பின்னும் நம்ம வந்து நகர்த்தி பார்க்க முடியும் அந்த சாஃப்ட்வேரை வச்சு. இப்போ நம்ம அதை பயன்படுத்தி நம்ம பின்னோக்கி நம்ம போகிறோம். அப்போ போகும்பொழுது சரி இவங்க பிறந்தது என்ன அப்படின்னு சிம்ம லக்னம் மகம் 3ல் பிறந்திருக்காங்க. அப்போ இந்த பிறப்பில் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இவங்க பிறந்தது மகர ராசி, சிம்ம லக்னம். அந்த ராசியும் லக்னமே 6-8 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராசியின் அதிபதி சனி பகவான் பார்த்திங்கன்னா துலாமில் இருக்கார். லக்னத்தின் அதிபதி சூரிய பகவான் அவர் பார்த்தோம்னா ரிஷபத்தில் இருக்கார். அதுவும் 6-8 தான் இருக்குது. இப்போ இந்த நிகழ்வுகளே வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்குன்றது நமக்கு தெரியுது.
அப்போ இந்த காலகட்டத்தில் மகம் 3ல் பிறக்கிறாங்க. இப்போ அதே சனி பகவான் தான், அவரே 6ஆம் அதிபதி, மகரத்தின் அதிபதி அவர் தான் 6ஆம் அதிபதி. அவர் இப்போ எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடமாகிய துலாமில் இருக்கார். லக்னத்தை பின்னோக்கி போட்டால் அது 3ஆம் இடம் ஆயிடுச்சு. அப்போ 3ஆம் இடம் அப்படின்றதுல ராகு பகவான் இருக்கார். அப்போ ராகு பகவான் அப்படின்னா அந்த பெரிய நரம்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். 3 அப்படின்றத நம்ம கம்யூனிகேஷன், கேட்கும் திறன். அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் இந்த சனி பகவான் அப்படின்றது இணையிறார். சனி பகவான் அப்படின்னா ஒரு விஷயத்தை தேக்கிடுவார். அப்போ அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்கு பிறப்புலேயே அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போ குழந்தைகளுக்கு இந்த விஷயங்கள் கேட்கும் திறன் பாதிக்கப்படுறப்ப அது என்ன ஆகும்னா அது வந்து பேச்சில் வெளிப்பட்டுரும். அவங்களுக்கு வந்து பேச்சுன்றது எதிர்பார்த்த மாதிரி இருக்காது அப்படின்றத நம்ம சொன்னோம். இவங்க வந்து இப்போ கரண்ட்டில் தான் அந்த பிரச்சனை நினச்சிருக்காங்க, அது பிறப்புலேயே அந்த நிகழ்வு அங்கே இருக்குது அப்படின்றத நம்ம ALP முறையில் எளிமையாக அவங்களுக்கு வந்து சொல்லிட்டோம். துல்லியமாக இந்த மாதிரி பிறப்புலேயே அந்த மாதிரி நிகழ்வு இருந்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ALP முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.